என் செல்ல குழந்தையே, தாமதிக்காமல் அம்மாவை உள்ளே அழைத்து விட வேண்டும். இல்லை என்றால் உன் உயிருக்கே இது ஆபத்தாக முடிந்துவிடும். என் குழந்தையே, இன்னும் இப்போது இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் மற்றவர்களை அழிக்க நினைக்கின்றார்கள். சாதாரணமாகவே மனிதருடைய வாழ்நாள் குறைந்து விட்டது. அவருக்கு ஏதாவது நடக்கலாம். ஆனால் அதற்குள்ளே இவர்கள் எதையாவது செய்து அவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றார்கள். அப்படி ஒருவருக்கொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயமும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் என் குழந்தையே, நீ ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் மிகுந்த வேதனையோடு நிற்கின்றாய். என்ன நடந்தது, எது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் அம்மா இந்த செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் ஏராளம். வேண்டுமென்றே உன்னை சோதனைக்குள்ளாக்கி இருக்கின்றார்கள். உனக்கு துன்பங்களை கொடுத்து இந்த வாழ்க்கையை வாழ விடாமல் செய்தவர்கள் சிலர். அவர்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியவில்லை. நீ வாழ்வது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்ல போகின்ற இந்த செய்தியை நீ செவி கொடுத்து கேட்டுவிட்டால் நிச்சயமாக என்ன நடக்கிறது என்பது உனக்கு எளிதாக தெரிந்துவிடும். என் அன்பு குழந்தையே, எல்லா நேரத்திலுமே என் குழந்தைக்காக இந்த அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உன் முன்னால் நின்று உனக்கு எடுத்து சொல்லிருக்கிறேன் என்ன நடக்கிறது என்பதை. குழந்தை நீ எண்ணி எண்ணி வேதனைப்படுகின்ற அளவிற்கு மிக விஷயம் அல்ல, மிக பெரிய விஷயம் அல்ல. என் குழந்தையே, ஒரு சில விஷயங்களில் நாம் முன்னெச்சரிக்கையாக எப்போதும் இருக்க வேண்டும். ஒரு சில விஷயங்களில் முன்னெச்சரிக்கையானது நாளை உனக்கு வர இருக்கின்ற ஆபத்திலிருந்து முன்கூட்டியே உன்னை தடுத்து நிறுத்திவிடும். எந்த நேரத்திலும் அடுத்தவர்களுக்கு சோதனையை கொடுப்பதும் அடுத்தவரின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் ஒருவரின் எண்ணமாக இருக்கின்றதென்றால் நாளை அவர்களுக்கும் இந்த கதிதான் என்பதில் எந்த ஒரு கருத்தும் கிடையாது. அம்மா சொல்வது போல உன் வயிற்றில் இருக்கின்ற செய்வினையை எடுத்துதான் உன் அம்மா வந்திருக்கின்றேன். ஆனால் இது உனக்கு நடக்கும் முன்பே உனக்கு எடுத்து சொல்கிறேன். இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக் கூடாது. இப்படி ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடந்த நீ யாரையும் அனுபவித்து விடக்கூடாது. அதற்கு நீ எப்போதும் இந்த தெய்வத்தின் அன்பினை உனக்குள் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, ஒருவேளை உனக்கு செய்வினைகள் இருக்கிறது என்பது உறுதியானால், உனக்கே பல அறிகுறிகள் தோன்றுமானால், உன்னுடைய உடல்நிலையிலிருந்து மாற்றங்கள், உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் என்று பல விஷயங்கள் என்று உன்னை வந்து நிச்சயமாக உணர்கிறது என்றால், அப்போது அம்மா சொல்கின்ற விஷயத்தை நீ செய்தால் போதும். நிச்சயமாக அந்த செய்வினை உன்னை விட்டு பறந்தோடிவிடும். உனக்குள் இருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் வெளிக்கொண்டு வந்து இந்த தீய விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக விலகிவிடும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் குழந்தை இதிலிருந்து உனக்கானதை நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்கள் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வந்து யாரெல்லாம் உனக்கு என்னென்ன விஷயங்கள் கொடுக்கிறார்கள் என்பதை நினைத்து நீ பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு ஒருவரால் செய்வினைகள் உருவாகிறது என்றால் நிச்சயமாக அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். இத்தனை நாளும் நீ அனுபவித்த வேதனைகளும் இத்தனை நாளும் நீ அனுபவித்த சோதனைகளும் மேலும் மேலும் உனக்கு துன்பத்தையே கொடுக்கிறது. இதிலிருந்து மீண்டு வர வழி இல்லையா என்று நினைக்கும் நேரத்தில் உன் அம்மா உன் வயிற்றில் செய்வினை இருக்கிறது என்று சொல்கிறேன். சற்று பதற்றம் வரத்தான் செய்கிறது. சற்று பதற்றம் உனக்கு வந்துவிடதான் செய்கின்றது. இப்படி இருக்கும்போது என் பிள்ளையே, நான் சொல்வதையெல்லாம் எதற்காக இதனால் சொன்னேன், இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? செய்வினைகள் இல்லை என்று சொன்னாலும் என் பிள்ளைகள் நம்புவதில்லை. செய்வினைகள் இருக்கிறது என்று சொன்னாலும் நம்புவதில்லை. செய்வினைகள் இருக்கிறது என்றால் என் பிள்ளை என்ன நினைக்கின்றார் தெரியுமா? அம்மா, நீ என்ன என்னை பயமுறுத்துகின்றாயா என்று நினைக்கின்றாய். அதே நேரத்தில் செய்வினைகள் இல்லை என்று சொன்னால், அப்படியானால் இப்படியெல்லாம் என் வாழ்க்கை நடக்கின்றதே, அது செய்வினை இல்லாமல் வேறு என்ன என்று யோசிக்கின்றது. இரண்டையுமே நீ ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் இல்லை என்றால் அம்மா என்னதான் செய்ய முடியும்? அதனால்தான் இருக்கின்றது இல்லை என்பது இரண்டாவது காரியம். அதற்கு முன்பாக எப்போதுமே உன்னை முன்கூட்டியே பாதுகாத்து வைத்துக்கொள். எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு மீட்டெடுப்பதை விட அதை வராமலேயே நான் பார்த்து கொள்ளலாம். இப்படி ஒரு நிலை உன் வாழ்க்கையில் வராமல் தடுத்து நிறுத்திவிடலாம். மற்றவர்களின் எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை ஒருபோதும் வாழ்க்கையாக்கி விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள், உன்னோடு நான் இருந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் என்று இவை எல்லாமே உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். உனக்கு எதிர்காலம் நல்லபடியாக மாற வேண்டும். இந்த வாழ்க்கை நீ வேண்டி விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எல்லாம் எதிர்பாராத நல்ல மாற்றங்களையும் எதிர்பாராத நல்ல திருப்பங்களையும் என் பிள்ளை நிச்சயமாக கண்டுகொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இருக்கும்போது யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. ஏனென்றால் உன் நம்பிக்கை ஒருபோதும் மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தையை ஏற்காது. உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள், இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த வேதனையும் தானாகவே உன்னை விட்டு விலகிவிடும். அப்படி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்காக இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் தங்க பிள்ளையே, இப்போது இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் சற்றென்று ஒருவருக்கொருவர் கஷ்டங்களை கொடுக்க நினைத்து விடுகின்றார்கள். சட்டென்ன ஒருவருக்கொருவர் வாழ்க்கையில் சோதனைகளை கொடுக்க எண்ணி விடுகிறார்கள். என்னதான் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்தாலும், என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ இவர்களை சுற்றி வந்து இவர்களை காயப்படுத்தினாலும் என் குழந்தையே அதிலிருந்து இந்த வாழ்க்கையை மீட்டு கொண்டு வருவது மிகவும் கடினமான சோதனை காலமாக உனக்கு மாறி இருக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி இப்போது நீ நினைத்ததை விட இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டி இருக்கின்றது. அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் அம்மா சொல்கின்ற விஷயத்தை கவனமாக கேள். உனக்கு வயிற்றுக்குள் ஏதாவது அடிக்கடி செய்கிறது என்றால், அப்படி என்றவுடன் நமக்கு யாரோ எதையோ செய்து விட்டார்கள் என்ற எண்ணம் உருவாகிவிட்டால் உடனடியாக கொஞ்சம் தண்ணீரை எடுத்துக்கொண்டு, குடிக்கின்ற நீரை எடுத்துக்கொண்டு அதில் விபூதியை போட்டு கரைத்து நீ குளித்து குடித்து விடு. அது தெய்வத்தின் முன்னால் இருக்கின்ற விபூதியாக இருக்க வேண்டும். பல நாட்கள் பூஜை அருகில் இருக்கின்ற விபூதியாக இருக்க வேண்டும். இதையும் தாண்டி உனக்கு ஏதோ இருக்கிறது என்பது போல உணர்வுகள் வருகிறது என்றால் என் பிள்ளையே, ஒரு வெற்றி இல்லை, ஒரு நல்ல மிளகு, 2, 3 என்ற எண்ணிக்கையில் எடுத்து இரண்டையும் ஒன்றாக சுவைத்து சாப்பிட்டு விட வேண்டும். அப்படி சாப்பிடும்போது உன்னுடைய வயிற்றுக்குள் இருக்கின்ற செய்வினைகள் எதுவாக இருந்தாலும் அது பறந்தோடிவிடும். ஒருவேளை உன்னுடைய மனதிற்குள் நெருக்கலை ஏற்படுத்துகின்ற ஏதேனும் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட அது உன்னை விட்டு விலகிவிடும். என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் உன் மனதுதான் காரணம். எந்த விஷயம் உன்னை வர வேண்டும் என்று, எந்த விஷயம் உன்னை தேடி வர வேண்டும் என்று, எந்த விஷயம் உன்னை விட்டு விலக வேண்டும் என்று எல்லாம் உன்னுடைய மனதை பொறுத்துதான் இருக்கின்றது. உன்னுடைய மனது ஏற்றுக்கொள்ளும்படி இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கட்டும். அதனால் எதையும் நினைத்து வருத்தப்படாதே. அம்மா வயிற்றுக்குள் இருக்கின்ற செய்வினை என்று சொன்னவுடன் பதற்றமடைந்தாயா? என் பிள்ளையே, பதர்வருக்கு ஒன்றுமில்லை. வாழ்க்கையில் இன்றிருக்கின்ற மனிதர்கள் துணிச்சலோடுதான் இருக்கிறார்கள். எதையாவது செய்து அடுத்தவரின் வாழ்க்கையை அழிக்கத்தான் முயற்சி செய்கிறார்களே தவிர யாரையும் வாழ வைக்க யாருக்கும் மனது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த எண்ணங்களை எல்லாம் கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து நில். எதிர்பாராத நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து உன் கைகளில் கிடைக்கும். நீ கனவிலும் நினைத்திட முடியாத மாற்றங்கள் நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு பலவிதமான துன்பங்களையும் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்டதெல்லாம் போதும் என்ற அளவிற்கு எண்ணி எண்ணி இந்த சூழ்நிலைகள் எப்படியாவது கடந்து விட வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நல்லபடியாக மாறிவிட என்றும் உன் வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த அம்மா உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன் என்பதையும் நல்லதே நடக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.